ராஜா யாரை பார்க்கறான் சொல்லுங்க? யாரை பார்க்கறான்? யோசேப்பை பார்க்கறான். அடுத்து எகிப்து ஜனங்கள்ல யாரை பார்க்கறாங்க சொல்லுங்க? யோசேப்பை பார்க்கறாங்க. அடுத்த வசனம் வாசிப்போம்.
சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
சகல தேசங்களிலும் கொடிதாய் இருந்தபடினால் சகல தேசத்தாரும் யோசேப்பிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்திற்கு வந்தார்கள். ஆமென். நான் இதை கொஞ்சம் விவரிச்சு சொல்றேன். ராஜா யோசேப்பை பார்க்கிறாரு, எகிப்து ஜனங்களும் யோசேப்பை பார்க்கறாங்க, உலகம் எல்லாம் சேர்ந்து யோசேப்பை பார்க்குது. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களோட கூட இருப்பார் என்றா அகில உலகத்திலும் கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க என் கர்த்தர் உண்மை உள்ளவர்கள். நல்ல கரங்களை தட்டி படிக்கிற பிள்ளைகள் சொல்லுங்க, இந்த உலகம் அல்ல, என் கர்த்தரே என்னை மேன்மைப்படுத்துவா, என் கர்த்தரே என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பா, என் கர்த்தரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நல்ல வாய்களை திறந்து ரீமா ஷதரபாதினி காரபா, உங்களை அற்பமாய் கொண்டு வந்திருக்கலாம், சிறைச்சாலையிலிருந்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனா ஒரு நாள் வரும்போது ராஜாவுடைய கண்கள் மாத்திரமல்ல, எகிப்தினுடைய கண்கள் மாத்திரமல்ல, அகில உலகத்தின் கண்கள் கர்த்தர் உயர்த்தின யோசேப்பை பார்த்ததை போல கர்த்தர் உங்களை நிச்சயம் நடத்துவார். நல்ல